வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. எடப்பாடி மிகப்பெரிய ஒரு தவறை செய்துவிட்டார். அதிமுகவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அனைவரும் பிற கட்சிகளுக்கு தாவுவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனது கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் பதவியை பயன்படுத்தி இவ்வாறு செய்வது சரியில்லை என்றும், வருகின்ற சட்டப்பேரவை தேர்தல் அதிமுக வர்சஸ் திமுகவாக இருக்குமா அல்லது திமுக வர்சஸ் தமிழக வெற்றிக் கழகமாக மாறக்கூடிய வகையில் எடப்பாடியின் இந்த சதித்திட்டம் அமைந்திருக்கிறதா என்று முன்னாள் அமைச்சர்களை கேள்வி கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். ஒன்றை மட்டும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தளவிற்கு பதவிக்கும் பணத்திற்கும் மட்டும்தான் அதிமுகவில் போராடி வருகிறாரே தவிர வெற்றி அடைவதற்கான எந்த ஒரு அறிகுறியும் அவரிடம் இல்லை. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலாக இருக்கட்டும், ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலாக இருக்கட்டும், ஏன் களத்தில் இறங்கவில்லை? வெற்றியோ தோல்வியோ களத்தில் இறங்கினால்தான் அதிமுகவின் நிலைப்பாடு என்ன, ஓட்டு சதவீதத்தை வைத்துக்கொண்டு அதிமுகவின் கொள்கைகள் மற்றும் அதிமுகவின் தேர்தல் வாக்குறுதிகளை மிக அதிக அளவு மாற்றக்கூடிய வகையில் தேர்தலின் பொழுதுதான் வெளிப்படும். ஆனால் எடப்பாடி இந்த தேர்தல்கள் அனைத்தையும் புறக்கணிப்பதால் எப்படி வெற்றி வாய்ப்பை பெற முடியும் என்ற கேள்விகள் முன்னாள் அமைச்சர்கள் கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். அது மட்டுமல்ல, விஜய் அவர்களது அரசியல் ஆரம்பகால கட்டத்தில் பேசும் பொருளாக இருந்தாலும் தற்பொழுது நிச்சயம் தமிழகத்தை பொறுத்தளவிற்கு அரசியலை எவ்வாறு கையாள வேண்டும், புது யுக்தியவே விஜய் அவர்கள் தற்பொழுது செய்து வருகிறார். ஓபிஎஸ் அவர்கள் பல முறையும் எடுத்து கூறினார்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் தவறாக இருக்கிறது, அதிமுகவை அடகு வைத்து விடுவார், இரட்டை இலை சின்னத்தை முடக்க வைத்து விடுவார் என்று பல்வேறு விமர்சனங்களையும் ஓபிஎஸ் அவர்கள் முன்வைத்தார். ஆனால் அவரது பேச்சை கேட்காமல் எடப்பாடி பழனிசாமியின் பின்னால் சென்றதற்கு தக்க பாடத்தை கற்றுக் கொடுத்து விட்டார் எடப்பாடி என்றும் அவரிடமே தெரிவித்திருக்கிறார்கள். பல்வேறு அதிமுகவின் நிர்வாகிகளும் தொண்டர்களும் அதிமுகவின் தலைமை அலுவலகத்தில் கடிதங்களையும் கொடுத்து வருகிறார்கள். இப்பேற்பட்ட சூழலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அடுத்த கட்ட நகர்வு என்னவாக இருக்கப் போகிறது? அதுவும் தவறாக இருந்தால் அதிமுகவிலிருந்து அவரை விலக்கி விடுங்கள், அவர் தேவையே இல்லை, அவரை நம்பி அதிமுக நிச்சயம் கிடையாது, அவரை விட மிகவும் திறமசாலிகள் அதிமுகவில் இருக்கிறார்கள், அவரது உடல்நலத்தை கருத்தில் கொண்டு அவருக்கு ஓய்வை கொடுங்கள் என்பதற்கேற்ப தற்பொழுது முன்னாள் அமைச்சர்கள் பேச்சுவார்த்தையும் நடத்தி வருகிறார்கள். சரி, இந்த கேள்வியை உங்களிடமே முன்வைக்கிறேன். அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக தொடங்கலாமா அல்லது அந்த இடத்திற்கு தகுதியானவர் யார் என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.